Ah, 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 ah. Mother, you're காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா அறோ பாடினாலும் அரரு ஆகாதம்மா சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா வான் பருந்து தேன் சிட்டு நான் புடிக்க வாராதா கல்லிருக்கும் ரோசா பூ கலக்க கூடாதா ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானா அம்பே சொல் நானா தொடாகாது ஆனா உள்மூச்சு வாங்கினேனே முள் மீது தூங்கினேனே இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே நிலாவ நாளும் தேடும் வானம் நான் மலையோறம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா மலையோறம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா குத்தாலத்து தேனருவி சித்தாடுதான் கட்டாதா சித்தாடைய கட்டியே கையில் வந்து கிட்டாதா ஆத்தோரோ நானல் பூங்காத்தோடு ஆட ஆவாரம் பூவு அது தேவாரம் பாட இங்கே நான் காத்திருக்க என் பார்வை பூத்திருக்க எங்கேயோ நீ இருந்து என் மீது போர் தொடுக்க கொல்லாத பாவம் இந்த ஜீ மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா அறறு பாடினாலும் அறரு ஆகாதம்மா சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா அம்மா மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா